Hi hello guys, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு mini vlog பார்க்கலாமா? நம்ம வந்துட்டு இப்போ வயலுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். நேற்று இந்த சைடு ஓரம் இருக்கிற வேலை எல்லாமே நேற்று முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்துட்டு மிஷின் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நானும் எங்கள் பாப்பா எங்கள் அம்மா எல்லாருமே கிளம்பி வயலுக்கு போயிட்டோம். முன்னாடியே அப்பாவும் தம்பியும் போயிட்டாங்க. மிஷின் எங்கேயாச்சும் தூரமாக போயிருமோங்கிற பயத்தில் ஓடிட்டாங்க. போயுமே மிஷின் வந்துட்டு ரொம்ப தூரமாக போயிட்டு நாங்கள் வந்துட்டு பெரிய மிஷினுக்கு வந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம். பெரிய மிஷின் கிடைக்கல, சின்ன மிஷின் தான் இருந்துச்சு, குபேட்டோங்கிற மிஷினு. அதுவுமே ரொம்ப தூரமாக போயிட்டு அதுக்காக அப்பாவும் தம்பியும் போயிட்டாங்க, போய் கூப்பிட்டுட்டு வரலான்னு போயிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி எல்லா வயலுமே கட் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு வயல் மட்டும்தான் சென்டரில் எங்கள் வயல் இருக்குது. அதில் வந்துட்டு இந்த ஒரு பூ பூத்துருக்கு இல்லையா, இது இதே மாதிரி சேம் வந்துட்டு இந்த வாய்க்காலெல்லாம் வள்ளிக்கொடி மண்டி இருக்குல்ல, அதில் வந்துட்டு பூக்கும். அதே சேம் பூ சேம் கலரில் இதுலேயும் முளைச்சிருந்துச்சி. இதோட பேர் வந்துட்டு எனக்கு தெரியல. இந்த குச்சி பார்த்துருக்குறேன். இது வந்துட்டு அம்மாட்ட கேட்டப்போ அம்மாவுக்கு தெரியலைன்னா தெரியலன்னு சொல்ல மாட்டாங்க, வேறு ஏதாவது ஒரு நேம் சொல்லிவிட்டு அதுதான் இந்த நேம்ன்ட்டு அவங்க அதை வந்துட்டு அடித்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக அந்த குச்சிக்கு வந்துட்டு அவங்களாம் ஒரு பேரை ஃபிக்ஸ் பண்ணி சொல்லிட்டாங்க. அதையுமே பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு தான் எங்களுக்கு மிஷின் வந்துச்சு. இந்த சின்ன வயலுக்கு வந்துட்டு ஒன்றரை மணி நேரம் மிஷின் அறுத்துச்சு. சின்ன மிஷின் தானே, வைக்கல் வந்து ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிடுச்சு. பாக்கி என்னன்னு நினச்சிக்கிறது நாளைக்கு பார்க்கலாம் காய்ஸ். மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.